இந்தியாவில் கர்ப்பிணி பெண் ஒருவரை அவரின் மாமியார் கொடுமைப்படுத்தியதாகவும் அந்த பெண் நடுத்தெருவில் கண்ணீர் விட்டு அழும் வீடியோ வெளியாகி பார்ப்போரை கண்கலங்க வைத்துள்ளது. ஆந்திராவில் வைசாக்கில் இருக்கும் பென்ருட்டி பகுதியில் கர்ப்பிணி பெண் ஒருவர் நடக்கக்கூட முடியாமலும் அவரை அருகில் இருப்பவர்கள் மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லும்படி கூறும் வீடியோ சமூக வலைதளங்களில் பரவி வருகின்றது. அந்த வீடியோவில் அந்த பெண் ஒரு நிறைமாத கர்ப்பிணி எனவும் அவரை கருக்கலைப்பு செய்யும்படி அவரின் மாமியார் மற்றும் கணவர் கொடுமைப்படுத்தி வந்ததாகவும், அது மட்டுமின்றி கர்ப்பிணி பெண் என்று கூட பார்க்காமல் அவரை எட்டி உதைத்து பிளேடால் வெட்டியதாகவும் கூறப்படுகின்றது. இதனைத் தொடர்ந்து அந்த பெண் உடனடியாக அருகில் உள்ள மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இது குறித்த தகவல் போலீசாருக்கு தெரிவிக்கப்பட்டதால் போலீசார் அந்த பெண்ணின் மாமியார் மற்றும் கணவரை விசாரித்து வருவதாக தகவல்கள் வெளியாகி வருகின்றன. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்களுக்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்யவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.